ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSCGroup4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் இருக்கிற முக்கியமான வினாக்களும் அதுக்கான விடைகளும் ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸை பார்க்க போகிறோம். கேள்வி 51, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் எது? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர். 51க்கான பதில் ஆப்ஷன் பி செங்கப்படுத்தான் காடு. பி தான் கரெக்டு. கேள்வி 52, சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல் எது? சிறந்த ஊர்களை குறிக்கும் சொல் 52க்கான பதில் ஆப்ஷன் ஏ புறம். கேள்வி 53, முறப்பு நாடு என்பது எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? முறப்பு நாடு அப்படிங்கிறது பொருரை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 54, கீழ்கண்டவற்றில் எது நெய்தல் நில வாழ்விடம்? 54க்கான பதில் நெய்தல் நில வாழ்விடம் அப்படிங்கிறது குப்பம், பீச் ஓரமாக இருக்காங்கல்ல இவங்க. கேள்வி 55, உடுமலை நாராயணகவி வாழ்ந்த காலப்பகுதி எது? உடுமலை நாராயணகவி வாழ்ந்த காலப்பகுதி 55க்கான பதில் ஆப்ஷன் ஏ 1899லேருந்து 1981 வரைக்கும். கேள்வி 56, குமரகண்ட வலிப்பு என்பது என்ன? குமரகண்ட வலிப்பு என்பது 56க்கான பதில் ஆப்ஷன் சி ஒரு வகை நோய் தான் இந்த குமரகண்ட வலிப்பு அப்படிங்கிறது. கேள்வி 57, திருபுரந்தாகன் சிற்பம் அமைந்திருக்கிற கோவில் எது? திருப்புரந்தகன் சிற்பம் அமைந்திருக்கிற கோவில் 57க்கான பதில் ஆப்ஷன் பி ஐராவதீஸ்வரர் கோயில் கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்கு. என்ன சிற்பம்? திருப்புரந்தகன் அப்படிங்கிற சிற்பம் அமைஞ்சிருக்கு. 57க்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 58, செவ்வாய்ப்பேட்டை என்ற ஊர் எங்கே இருக்குது? செவ்வாய்ப்பேட்டை அப்படிங்கிற ஊர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது 58க்கான பதில் ஆப்ஷன் டி சேலமில் இருக்குது. கேள்வி 59, பாக்கம் என அழைக்கப்படுபவை எது? பாக்கம் என அழைக்கப்படுபவை 59க்கான பதில் கடற்கரை சிற்றூர்களை தான் பாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். கடற்கரை பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களை இடங்களை பாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். 59க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 60, மேரி கியூரி குடும்பத்தினர் பெற்ற நோபல் பரிசுகளுடைய எண்ணிக்கை. மொத்த நோபல் பரிசு அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது 60க்கான பதில் ஆப்ஷன் சி 3 நோபல் பரிசுகளை வாங்கியிருக்காங்க. 60க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 61, கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவங்க? கியூரி அம்மையார் 61க்கான பதில் கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவங்க. கேள்வி 62, இரட்டுற மொழிதல் என்பது என்ன? இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறது 62க்கான பதில் ஆப்ஷன் டி ஸ்லேடை. கேள்வி 63, சமண சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைவிக்கிற இடம் எது? சமண சித்தர் வந்து காய சித்தி விளைவிக்கிற இடம் எது அப்படின்னா 63க்கான பதில் ஆப்ஷன் ஏ குற்றாலம். கேள்வி 64, திருநெல்வேலி மாவட்டம் தச்சனூரில் பிறந்த புலவர் யார்? திருநெல்வேலி மாவட்டம் தச்சனூரில் பிறந்த புலவர் 64க்கான பதில் அழகிய சொக்கநாத புலவர். பி தான் கரெக்டு. கேள்வி 65, ஆழ்வார்களில் சிறந்த நம்மாழ்வார் பிறந்த இடம் எது? ஆழ்வார்களில் சிறந்தவரான நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது 65க்கான பதில் ஆப்ஷன் ஏ குருகூர். 66, சங்கீதம் கருங்கற்படிகள் உள்ள கோவில் எது? சங்கீத கருங்கற்படிகள் உள்ள கோவில் 66க்கான பதில் ஆப்ஷன் சி தாராசுரம். கேள்வி 67, விருதுநகரில் முந்தைய பெயர் என்ன? விருதுநகருடைய முந்தைய பெயர் 67க்கான பதில் ஆப்ஷன் ஏ விருதுப்பட்டி. கேள்வி 68, கபாலீஸ்வரர் சிவாலயம் உள்ள இடம் எது? கபாலீஸ்வருடைய சிவாலயம் உள்ள இடம் 68க்கான பதில் ஆப்ஷன் சி மயிலாப்பூர். கேள்வி 69, மேரி கியூரி பியூரி கியூரிக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 69க்கான பதில் ஆப்ஷன் பி 1903. கேள்வி 70, ஊரும் பேரும் என்ற நூலை எழுதியவர் யார்? ஊரும் பேரும் என்ற நூலை எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. 70க்கான பதில் ஆப்ஷன் பி ராபி சேதுப்பிள்ளை. கேள்வி 71, திருக்குறளில் டேஷ் அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது 133 அதிகாரங்கள் இருக்குது. கேள்வி 72, சேரர்களுக்குரிய அடையாளப்பூ எது? சேரர்களுக்குரிய அடையாளப்பூ 72க்கான பதில் ஆப்ஷன் பி பனம்பூ.
கேள்வி 73, தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் 73க்கான பதில் ஆப்ஷன் ஏ உவே சாமிநாத ஐயர். கேள்வி 74, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படிங்கிற ஊரில் பிறந்த புலவர் யார்? திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படிங்கிற ஊரில் பிறந்த புலவர் 74க்கான பதில் ஆப்ஷன் பி நல்லாதனார். கேள்வி 75, நெல்லும் உயிரன்றே என்ற பாடலை பாடியவர் யார்? நெல்லும் உயிரன்றே என்ற பாடலை பாடியவர் 75க்கான பதில் ஆப்ஷன் பி மோசிகீரனார். கேள்வி 76, யானையின் காலில் அகப்பட்டு இறக்க இருந்த திருமுடிக்காரின் பிள்ளைகளை காப்பாற்றியவர் யார்? யானையின் காலில் அகப்பட்டு இறக்க இருந்த திருமுடிக்காரின் பிள்ளைகளை காப்பாற்றியவர் 76க்கான பதில் ஆப்ஷன் டி கோவூர் கிழார். கேள்வி 77, திருவாவடுதுறையின் ஆதீன வித்வானாக இருந்தவர் யார்? திருவாவடுதுறையின் ஆதீன வித்வானாக இருந்தவர் 77க்கான பதில் ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரனார். ஏ தான் கரெக்டு. கேள்வி 78, திருக்குறளில் எத்தனை மொழிகள் மொழிபெயர்க்கப்பட்டது? திருக்குறளை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது 78க்கான பதில் ஆப்ஷன் டி 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. கேள்வி 79, உவே சாமிநாதையருடைய ஆசிரியர் யார்? உவே சாமிநாதருடைய ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். 79க்கான பதில் ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அரசனுக்குரிய முரசுக்கட்டில் உறங்கிய மோசிகீரனுக்கு கவரை வீசிய அரசன் யார்? 80க்கான பதில் ஆப்ஷன் டி சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. டி தான் கரெக்டு. 1, தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தழைத்தோங்கவும் செய்யும் மொழி அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது 81க்கான பதில் ஆப்ஷன் பி கால்டுவெல். கேள்வி 82, பாளையங்கள் அமைத்து ஆட்சி செய்தவங்க யார்? பாளையங்களை அமைச்சு ஆட்சி செய்தவங்க 82க்கான பதில் ஆப்ஷன் பி நாயக்கர்கள். கேள்வி 83, பட்டி என்பது டேஷ் அடைக்கப்படுகின்ற இடம். பட்டி அப்படிங்கிறது எதை அடைக்கிற இடம்? ஆடு மாடுகளை அடைக்கிற இடத்துக்கு பேர் தான் பட்டி. கேள்வி 84, பட்டினம் என்பது என்ன? பட்டினம் அப்படிங்கிறது 84க்கான பதில் நெய்தல் நில ஊரை தான் பட்டினம் அப்படின்னு சொல்கிறோம். சி தான் கரெக்டு.
கேள்வி 85, தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் யார்? தல புராணங்களை பாடுறதில் வல்லவர் திரிசிபுரம் மீனாட்சி சுந்தரனார். 85க்கான பதில் ஆப்ஷன் டி திரிசிபுரம் மீனாட்சி சுந்தரனார். இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.